எதுக்குப்பா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்தாங்க?
நான் ட்ரெயினில் தேன் மிட்டாய் சாப்பிட்டு வரும்பொழுது என்கிட்ட இருந்து ஒரு தேன் மிட்டாயை ஒரு குழந்தை பிடிங்கிச்சு, கேட்டால் தரல. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ட்ரெயினில் ஏதாவது எமர்ஜென்சினா செயினை பிடிச்சி இழுக்கணும்னு.
அப்புறம் என்ன செஞ்சீங்க?
செயினை பிடிச்சி இழுத்தேன், ஆனால் ட்ரெயின் நிற்கலை.
என்ன சொல்றீங்க, ட்ரெயின் நிக்கலையா?
நான் இழுத்தது எனக்கு பக்கத்துல இருந்த ஆன்ட்டியோட கோல்டு செயினை.
அச்சச்சோ.
ஏன் என்னை இங்கே கொண்டு வந்தார்கள்னு எனக்கு தெரியவில்லை. நான் போய் அந்த ரயிலை இப்போதே நிறுத்த வேண்டும்.
ஐயோ, மறுபடியும் முதல் இருந்தா? தர்ஷு குட்டி, செல்ஃபிக்கும் சரக்குக்கும் என்ன வித்தியாசம்?
செல்ஃபி எடுக்கிறவன் பின்னால் விழுவான், சரக்கு அடிக்கிறவன் முன்னால் விழுவான்.
ராஜா, பொண்டாட்டி கிட்ட ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்?
அமைதியா போயிடணும்.
ஏங்க, நாளைக்கு ஃபங்க்ஷன் போறதுக்கு Dress எடுக்கணும்.
ஏம்மா, பீரோ பக்கத்துல தானே இருக்கு, எடுத்துக்கா.
என்னாச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் பேச்சுலர் லைஃப் மிஸ் பண்றீங்களா?
இல்ல, என் பொண்டாட்டி எப்பெல்லாம் பேசாம இருக்காளோ அப்பதான் எனக்கு பேச்சல் லைஃப்.
ஏங்க, பொண்ணு பார்க்க போனீங்களே, என்ன ஆச்சு?
அதை ஏங்க கேக்குறீங்க?
ஏன்பா?
பொ- பொண்ணு பார்க்க போனா என்ன தருவாங்கங்க?
என்ன?
மிச்சரும் காஃபியும் தருவாங்க.
ம்.
ஆனா இங்க அப்படி இல்லைங்கங்க.
அப்புறம் என்னாச்சு?
என்னங்க அல்வா தரீங்கன்னு கேட்டா இப்பத்துலேருந்தே நீங்க பழகிக்கணும்லன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்னாச்சு?
உங்களுக்கு ஏத்த மாதிரி என் நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவனை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க.
ம்.
என்ன அங்கிள், கல்யாணத்துக்கு போயிட்டு வரீங்களா? என்ன தாம்பூல பைசினதா இருக்கு?
தைல டப்பா கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஏற்கனவே அவன் அவன் தைலம் தேய்க்க முடியாம லோல் பட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆ.
இதுல வேற ரெண்டாயிரம் பேருக்கு தைலத்தை கொடுத்து குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு.
இங்க பாருங்க, அவளுக்கு
அவங்க வீட்டுக்கார் தைலம் தேய்ச்சி விடுறாரு, இவளுக்கு இவங்க வீட்டுக்கார் தைலம் தேய்ச்சி விடுறாரு.
ம்.
ஆனா நீங்க ஒரு நாளாவது தைலம் தேய்ச்சி விட்டுருக்கீங்களான்னு கேட்டு பிரச்சனையாகி ஒரு தைலம் தேய்க்க முடியாதவங்க கூட இனி வாழ முடியாதுன்னு.
என்னப்பா ஒரு தைலத்துக்கா?
மூட்டை முடிச்சிய கட்டி இவனுங்களே எடுத்துட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டுல இறக்கிட்டு வந்துருவாங்க போல.
ம்.
என்னப்பா கால் தாங்கி தாங்கி நடந்து வர்ற, என்னாச்சு?
ஒரு அக்கா ஸ்கூட்டில வந்து இடிச்சிட்டாங்க.
ஏன்பா அவங்க பிரேக் போடலையா?
நாங்க பிரேக்கமே போட்டாங்கங்க, ஆனா வண்டி நிக்கல.
ஏன்பா ஸ்கூட்டிக்கு ரெண்டு பிரேக் தானே இருக்கு, ஆ நாலு பிரேக் போட்டாங்கன்னு சொல்ற?
ம். ஆமாங்க, ரெண்டு கை பிரேக்கு, ரெண்டு கால் பிரேக்கு.
உங்களை உங்க அம்மா அடிச்சா என்ன செய்வீங்க?
நைட்ல நாலு தடவை எக்ஸ்ட்ரா.
பிறந்த நாள் நாள் ஆகல, அதுக்குள்ள பாரு. இந்த வாழ்க்கை எப்படி இருக்குங்க?
கேவலமா இருக்குங்க.
ஏங்க?
நாங்க ஜாலியா தண்ணிக்குள்ள மிதக்கிக்கிட்டு இருந்தேன். இங்க தண்ணிய சின்ன சின்ன டப்பால ஊத்தி மேலே தொங்க விட்டுருக்கானுங்க.
மச்சான், நீ ஃப்ரீ டைம்ல என்ன செய்வ?
துணி துவைப்பேன், பாத்திரம் விளக்குவேன், வீடத்தை தொடப்பேன். மச்சான், சமைப்பது அதுவும் நான் தான் மச்சான்.
மச்சான், வீட்டு வேலை செய்யறியா?
இல்லை மச்சான். அப்ப உங்க எல்லாருக்கும் ஃப்ரீ டைம்னா உங்க வைஃபுக்கும் ஃப்ரீ டைம். சூப்பரா. உன்ன மாதிரியே லட்சணமா ஒரு மாப்பிள்ளை இருந்தா சொல்லு மச்சான், என் பொண்ணுக்கு.